ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த வீடியோக்கான ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் versus பங்களாதேஷ் first T twenty மேட்ச்க்கான ஒரு ரிவ்யூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் நல்ல ஒரு சூப்பரான ஒரு மேட்சுங்க. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மேட்ச்சில் பாகிஸ்தானாக வின் பண்ணணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக ஆப்பு வச்சாங்க பங்களாதேஷ்னே சொல்லலாம். வெறும் நூற்றி பத்து ரன்னுக்கே நேற்று வந்து பாகிஸ்தான் வந்து சுருண்டு போனாங்க. ரொம்ப மோசமாக மட்டமாக பேட்டிங் விளாண்டாங்கன்னே சொல்லலாம். எஸ்பெஷலி அவங்களோட ஓப்பனிங் வந்து சூப்பராகவே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஃபக்கர் ஜமானே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்தோடனே ஒரு பவுண்ட்ரி கிளியர் பண்ணார். ப்ளஸ் அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கேட்ச் ட்ராப் விட்டார் விட்டாங்க. ப்ளஸ் அதை வந்து ஈஸியாக பயன்படுத்திக்கிட்டாருங்க. ப்ளஸ் ஆனால் அதுக்கு ஆப்போசிட் இருக்க ஒவ்வொரு பேட்ஸ்மேனாக இருக்கட்டும், அதாவது ஓப்பனிங் வந்து சாய் ஐஃபாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒன் வந்து ஹாரிஸாக இருக்கட்டும், ப்ளஸ் அவங்களோட கேப்டன் ஜாக்கர் அலியா சல்மான் அலியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் அப்படியே வந்து வந்த வேகத்திலே பார்த்தீங்கன்னா நடையை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. ப்ளஸ் நவாஸ் அப்படின்ட்டு எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க ஒரு கட்டத்தில். ப்ளஸ் ஷா நான் குஷ்தில் ஷாவும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபக்கர் ஜமானும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்கலான்னு ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபக்கர் ஜமான ரன் அவுட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ரன் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃப்ரடியும் குஷ்தில் ஷாவும் ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அங்கே செட் பண்ணாங்க. குஷ்தில் ஷா ஒரு பதினேழு ரன் அடித்தார், அஃப்ரடி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்பையும் வந்து பங்களாதேஷ் பவுலிங் யூனிட் வந்து ஒட்டச்சாங்க. ப்ளஸ் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்போது புள்ளி மூணு பாலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சோழியை முடிச்சிட்டாங்கன்னே வந்து சொல்லணும். நூற்றி பத்தொம்போது நூற்றி பத்து ரனுக்கு ஆல் அவுட்டுங்க. கடைசி ஓவருக்கு மட்டுமே மூணு விக்கெட்டு, எஸ்பெஷலி நூற்றி பத்து ரனுக்கு ஆறு விக்கெட் போயிருந்தது, ப்ளஸ் ஏழு விக்கெட் போயிருந்தது. ப்ளஸ் அதுக்கப்புறம் விழுந்த விக்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டினியூ அடுத்தடுத்த பாலில் விக்கெட் விட்டுட்டாங்க. ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரன்னை அடிக்கணும் இன்டென்ட்டோட விளையாடல. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்தோம் சுற்றணும் சுற்றணும் சுற்றுன்னு அடித்து விளையாண்டாங்களே தவிர பொறுமையாக ஸ்கோர் எடுத்துகிட்டு போவோம், விக்கெட்டுக்கு விக்கெட்டு தான் விழுவுதே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாகவே யாருமே விளையாண்டு ஸ்கோர் எடுத்துகிட்டு போகவே இல்லைங்க. ஏன்னா பிச்சு கண்டிஷன்ஸ் நல்லாவே பார்த்தீங்கன்னா பவுலிங்க்கு சாதகமான பிச்சாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த மேட்ச்லேயே நம்ம தெளிவாக வந்து பார்த்தோம். ஓகே, நூற்றி பதினோரு ரன் தானே, ஈஸியாக பங்களாதேஷ் வின் பண்ணிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அது நடக்கலைங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் சிம்ம சொப்பனமாக அமைஞ்சாங்க பாகிஸ்தான் பவுலிங் யூனிட்டு. ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஓவர்லேயே ஒரு விக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஓவர்லேயே வந்து பங்களாதேஷோட கேப்டன் லிண்டன் தாஸோட விக்கெட்டையும் தொக்கா தூக்குவாங்க. டக்கு ரெண்டு ஓவருக்கு ஏழு ரன்னு ரெண்டு விக்கெட் விட்டு தடுமாறிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் ஏமோனு ப்ளஸ் வந்து நம்மளோட ஹரிதாயும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க. இவங்க பார்ட்னர்ஷிப் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அக்ரெசிவ் கேம்லாம் காமிக்கவே இல்லை. பாலுக்கு பாலுக்கு டீசெண்டாக ஒரு முப்பது பால் பிடிக்கிற முப்பது ரன் அப்படிங்கிற மாதிரி பாலுக்கு பாலுக்கு அந்த ஸ்கோர் அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. அக்ரெசிங்க அடிச்சே ஆடவே இல்லைங்க, பொறுமையாக எடுத்துகிட்டு போனாங்க. அப்பப்போ ஒரு சிக்ஸு பவுண்ட்ரி அப்படின்னு கிளியர் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து அழகாக எடுத்துகிட்டு போனாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஓவர் வரைக்கும் பதினாறு ஓவரில் தான் இந்த நூற்றி பதினோரு ரன் நூற்றி பத்து ரன்னுங்கிறத ஸ்கோரே வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க. இவங்களும் அவங்கள மாதிரியே சரி நூற்றி பதினோரு தானே ரன் தானே அடிக்கணும், ஈஸியாக குயிக்காக அடிச்சுட்டு போயெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்களும் நேற்று வந்து சிக்கி இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க இந்த தவறு பண்ணவே இல்லை. பொறுமையாக நின்று பொறுமையாக விளாண்டு ப்ளஸ் அக்ரேஷன் கேட்காம காமிக்காமல் நின்று பொறுமையாக விளாண்டு ஈஸியாக வந்து பதினாறு ஓவரில் கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. அது ஏமோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃப் செஞ்சுரி அஞ்சு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. ப்ளஸ் மூணு பவுண்டரி நல்ல ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் விளாண்டாருங்க. ப்ளஸ் ஓகே ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு அருமையான வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க பங்களாதேஷ். இன்றைக்கி பாகிஸ்தான் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் புவர் பேட்டிங்னே நம்ம வந்து சொல்லலாம். என்ன தான் ஃபக்கர் ஜமான் ஒரு சைடு நின்னாலும் ப்ளஸ் ஆப்போசிட்டில் ஒரு பேட்டர் கூட அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் ரோல் பண்ணவே இல்லைங்க. ப்ளஸ் யாராவது ஒருத்தர் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ப்ளஸ் வந்து சூப்பராக இருந்திருக்கும். ப்ளஸ் ஆனால் விக்கெட் வந்து வந்த வேகத்தில் போயிட்டுருக்கு, வந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி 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 அவுட் ஆனாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட்டே மூணு ரன் அவுட்டே என்னமோ ஆகியிருந்தது. இந்த மாதிரி தேவையில்லாத ரன் அவுட்டு ப்ளஸ் வந்து சுற்றி சுற்றி அவுட் ஆனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாகிஸ்தான் தோல்வி வந்து தழுவுனதுக்கு முக்கிய ஒரு காரணமாக இருந்திருக்கு. ஃபக்கர் ஜமான் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரன் அடிச்சாருங்க. மற்றபடி யாரும் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கோர் அடிக்கவே முடியல. ப்ளஸ் இந்த மாதிரி அவருக்கு சப்போர்ட்டிங் ரோல் பொறுமையாக விளாண்டு விக்கெட் விட்டுட்டு ரெண்டு மூணு விக்கெட் விட்டுட்டுமே பொறுமையாக விளாண்டுருந்தாங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பாகிஸ்தான் பெரிய ஸ்கோர் போட்டுருக்கலாம். அவங்களோட தோல்விக்கு காரணம் பார்த்தீங்கன்னா யாருமே ஸ்டெடி பண்ணி விளையாடவே இல்லாததான் அவங்களோட தோல்விக்கு காரணம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.